Welcome to Madhura beauty tips. வெயில் காலத்தில் என்னதான் மேக்கப் போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் மேக்கப்லாம் போயிடும். அதனால இயற்கையாக உங்கள் முகத்தை ஜொலிக்க வைக்க ஒரு டிப்ஸை பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் செய்ய நமக்கு தேவையானது கேரட் மற்றும் ரோஸ் வாட்டர்.
நீங்கள் இன்னும் மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாதி கேரட்டை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முகத்தை நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சதுக்கப்புறம் இந்த கேரட் ரோஸ் வாட்டர் மிக்ஸை முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு 15 நிமிஷம் விட்டு வெதுவெதுப்பான தண்ணியில் கழுவிக்கணும். இதை பண்ணுறனால உங்கள் சருமத்தில் இருக்க அழுக்குகள், டெட் செல்ஸ்லாம் மறைஞ்சி உங்கள் சருமத்துக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். முகம் பார்க்க நல்ல பிரைட்டாக தெரியும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.